தமிழக முதல்வருக்கு தான் அதிமுகவில் இருந்து வந்தவர்கள் டப்பிங் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றும், எங்களுக்கு டப்பிங் தேவையில்லை என்றும் முதல்வர் ஸ்டாலின் பேச்சுக்கு தமிழக பாஜக தலைவர் annamalai பதிலடி கொடுத்துள்ளார். பாஜகவின் டப்பிங் குரலாக எடப்பாடி பழனிசாமி செயல்படுகிறார் என்று முதல்வர் ஸ்டாலின் ஒரு வீடியோ மூலம் கூறிய நிலையில் அதற்கு பதிலடி அளித்துள்ள annamalai, முதல்வருக்குத்தான் டப்பிங் தேவைப்படுகிறது. அவருடைய குரலாக அறிவாலயத்தில் இருந்த சிலர் அடித்து விடுவேன், மிதித்து விடுவேன் என்று மிரட்டுகிறார்கள் என்றும் தெரிவித்துள்ளார். டப்பிங், கதை, திரைக்கதை, வசனம் எல்லாம் முதல்வரின் பையனுக்கு தேவைப்படும். உதயநிதிக்கு டப்பிங் பண்ண சந்தானம் தேவைப்படுகிறார். முதல்வர் ஸ்டாலினுக்கு டப்பிங் பண்ண அதிமுகவிலிருந்து வந்தவர்களுக்கு பதவி கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டார்.
திமுக அமைச்சரவையில் உள்ள முப்பத்தைந்து அமைச்சர்களில் பதிமூன்று பேர் அதிமுகவிலிருந்து வந்தவர்கள்தான்.
அதிமுகவில் இருந்து வந்தவர்கள்தான் முதல்வருக்கு டப்பிங் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். எங்களுக்கு அது தேவையில்லை என்றும் அவர் தெரிவித்தார். ஆட்சிக்கு வந்தவுடன் முதல் நாளே இந்து அறநிலைத்துறையை ஆய்வு செய்வோம் என்று கூறிய annamalai, தைரியம் இருந்தால் இந்து அறநிலைத்துறை ஆவணங்களை சிஜிக்கு கொடுத்து ஆய்வு செய்யுங்கள் என்றும் தமிழக பாஜக தலைவர் annamalai சவால் விடுத்துள்ளார்.